உலகின் மிக பிரமாண்ட ஜுவல்லர் ஜோயாலுக்காஸ் மிகப்பெரிய வைர நகை கண்காட்சியை மதுரையில் ஜனவரி பத்து முதல் இருபத்தாறாம் தேதி வரை மேலமாசி வீதியில் உள்ள நகைக்கடையில் நடத்தி வருகிறது. அசாத்தியமான இந்த கண்காட்சி மிகப்பெரிய ஜுவல்லரி கலெக்ஷன்களை, இந்த ஆண்டின் அற்புதமான டிசைன்களை வைரம் ஜுவல்லரிகளில் சமர்ப்பிக்கிறது. அழகான கலை வடிவம் கொண்ட ஜுவல்லரிகளை கொண்டாடும் ரசனை மிகுந்த நபர்களுக்காக வாழ்வில் ஒரு முறை நிகழும் வாய்ப்பாக உலக தரத்திலான கலை நுட்பத்துடன் கூடிய ஜுவல்லரிகள் இந்த கண்காட்சியில் இடம்பெற்றுள்ளது. ஆடம்பர அழகை வெளிப்படுத்தும் இந்த கலெக்ஷன்கள் மிகவும் நுட்பமாக வடிவமைக்கப்பட்டவை. இது இந்த கண்காட்சியை பெருமைப்படுத்தும் புகழிற்கு உரியவையாகும். இந்த கண்காட்சி காலத்தை வெல்லும் அழகிய வைரங்களின் புகழை எங்கள் கைவினை கலைஞர்களின் கலைத்திறனை வெளிப்படுத்தும் ஒரு முயற்சி என்றும், ஈடு இணையற்ற அழகான இந்த அனுபவத்தை மதுரை வாழ் மக்களுக்கு கொண்டு வருவதில் நாங்கள் மிகுந்த பெருமை கொள்கிறோம். பாரம்பரியம் மற்றும் நவீனம் இரண்டும் இணையும் அழகான இந்த நகைகள் உங்கள் பரம்பரையின் புதிய பொக்கிஷங்களில் ஒன்றாக அமையும் என ஜோயாலுக்காஸ் குழுமத்தின் தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குனர் ஜோய் ஆலுக்காஸ் தெரிவித்தார்.
சார், அது வந்து diamond exhibition, one of the biggest diamond exhibition. இது வந்து அஞ்சாவது பிரான்ச்சில் லான்ச் பண்ணியிருக்கோம். இதுக்கு முன்னாடி சென்னையில் பண்ணியிருக்கோம், ஹைதராபாத் பண்ணியிருக்கோம், பெங்களூர்ல பண்ணியிருக்கோம், கேரளாவில் கூட பண்ணியிருக்கோம். தமிழ்நாட்டில் வந்து இது ரெண்டாவது பிரான்ச், சென்னை கழிஞ்சு மதுரை. எதனால இது சாய்ஸ் பண்ணோம்னா, இந்த பொங்கல்னால மதுரையில வந்து ரொம்ப நிறைய பேர் விரும்பி வாங்குவாங்க நகைகள். அது மட்டும் இல்லை, பெரிய கலெக்ஷன்ஸ் எல்லாம் வச்சு.
மதுரையில ஜுவல்லரி ஷாப்ஸ் ஜாஸ்தி ஆகிட்டே தான் இருக்கு. இந்த காம்படிட்டர் இந்த காம்படிட்டிவ் ஃபீல்டில் கஸ்டமரை இன்கம் பண்றதுக்கு என்ன மாதிரி பிளானிங்?
இல்ல, நம்ம நம்மளை பொ- பொறுத்த வரைக்கும் இல்ல, collections very good collections and good service and price wise and designs.
உள்ள வர
இந்த மாதிரி ட்ரெண்டு ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் சேஞ்ச் பண்ணிட்டே இருக்கோம். அப்புறம் வேர்ல்டு வைட்ல லெவன் கண்ட்ரீஸ்ல ஹண்ட்ரட் சிக்ஸ்டி ஸ்டோர்ஸ் இருக்கு. இன்னும் த்ரீ இயர்ல வந்து ஹண்ட்ரட் ஸ்டோர்ஸ் இந்தியாவிலே வரப்போகுது. ஸோ நாங்கள் அவ்வளோ ஸ்பீடா போயிட்டு இருக்கோம். அதுக்கு ஆஃபர் இருக்கு.
லான்ச்சிங்
லான்ச்சிங் ஆஃபர்ல வந்து டைமண்ட் ஒன் லேக் பர்ச்சேஸ் பண்ணும்போது ஒன் கிராம் கோல்ட் காயின் இருக்கு. இது இல்லாம எந்த பர்ச்சேஸ் பண்ணாலும் கிஃப்ட் இருக்கு, ஸ்பெஷல் கிஃப்ட் ஃபார் பொங்கல்.
கஸ்டமர் உங்கள்கிட்ட வந்ததுல ஏதாவது கஸ்டமைஸ் டிசைன் ஏதாவது உங்களுக்கு மெமரபிளா என்ன மாதிரி டிசைன்
இருக்கு இருக்கு. இல்ல, ஆக்சுவலி இந்த மதுரையில வந்து நமக்கு சில கஸ்டமர்ஸ் வந்து ஸ்பெஷல் டிசைன் கேட்பாங்க.
மதுரையில்
அவங்களா அவங்களுக்கு பிடிச்சது நாங்களே பண்ணி கொடுப்போம் நிறைய டிசைன். இல்லாம மதுரைக்கு ஏற்ற மாதிரி மக்களுக்காக அந்த டிசைன்ஸும் இருக்கு, இன்டர்நேஷனல் கலெக்ஷன்ஸும் இருக்கு, எல்லாமே இருக்கு. Brilliance Brilliance show, Brilliance diamond show.
Name and designation.
Rajesh Krishnan, D G M retail, Joyalukkas.